வணக்கம். Ohm Saravana Bhava சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு சிம்ம ராசி அன்பர்களுக்குண்டான வைகாசி மாதத்துக்குரிய பலன்கள். இந்த சிம்ம மனையை, அதாவது சூரிய பகவானை ஆட்சி வீடு மூல திரிகோண வீடு கொண்ட உங்களுக்கு இந்த வைகாசி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதன் லக்னநாதன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் 10ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கார். அது குருவோடு சேர்ந்திருக்கார். அந்த 10ஆம் இடத்தை அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனோடு அமர்ந்திருக்கார். அப்போ 7ஆம் இடத்திலிருந்து சனி பகவானுடைய பார்வையும் உங்க ராசியின் மீது பதிகிறது. அப்போ சில விஷயங்களில் கொஞ்சம் பிடிவாத தன்மை, ஒரு மாதிரி டல்லாக இருக்கக்கூடிய தன்மை, ஒரு நெகட்டிவ் உணர்வு உங்களுக்கு இருந்திருக்கும் அல்லவா? இப்போ அந்த நெகட்டிவ் உணர்வு அத்தனையும் மறைய காத்து கொண்டிருக்கிறது. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் குருவோட, உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய குருவோட சேர்ந்திருக்கார். அப்ப சிவராஜ யோகத்துடன் இருக்கின்ற காரணத்தால நினைத்த காரியங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு, தொட்டது துளங்கக்கூடிய அமைப்பு, அதுவும் உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் எல்லாம் தொழில் சார்ந்த விஷயமாக இருக்கும். தொழிலை எப்படி விரிவுபடுத்துவது, எப்படி லாபத்தை அனுபவிப்பது, இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பிளான் வகுக்கக்கூடிய ஒரு அற்புத மாதமாக அமைகிறது இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு. தனம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, 2ஆம் இடத்துல கேது உட்கார்ந்திருந்தார் அல்லவா? அப்போ ஏதாவது ஒரு தடை பிரச்சனைகள் இருந்து கொண்டிருந்தது. குடும்பத்துக்குள்ளேயே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து கொண்டிருந்தது. அது உங்களுக்குள்ள வருதோ இல்லையோ, மூன்றாம் நபர்கள் மூலமாக, அந்நியர்கள் மூலமாக ஒரு சின்ன சின்ன தொந்தரவு வந்துட்டு இருந்தது அல்லவா? இப்போ அதிலிருந்து விலகக்கூடிய ஒரு மாதம். ஏன்னா குருவினுடைய பார்வை அந்த 2ஆம் இடத்தின் மீது பதிகிறது. அப்போ பிரச்சனைகளுக்கு சால்வு முடிவு கட்டுவதற்கு, அதில் அன்னோனியம் கிடைப்பதற்கு, கணவன் மனைவிக்குரிய பிரச்சனையிலிருந்து விடுபட்டு இருவரும் ஒன்று கூடுவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா குருவின் சூரியனும் இணைந்து அந்த சிவராஜ யோகத்துடன் இருக்கக்கூடிய அற்புத காலகட்டத்தில் அந்த இரண்டுக்குரியவனான புதன் பகவான் 9ஆம் இடம் என்கின்ற பாக்யஸ்தானத்தில் இருக்கின்ற காரணத்தாலும் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் அது குருவோடு சேர்ந்திருக்கின்றார். அப்போ குரு புதன் இணைவு பெற்றிருக்கிறது. அப்போ தனக்காரகன் தனஸ்தானாதிபதி இணைவு பெற்று 10ஆம் இடத்தில் இருக்கிறதுனால பொருளாதார ஏற்றம் கிடைக்கக்கூடிய தன்மை, பொருளாதாரத்தில் உயர்வு தரக்கூடிய தன்மை, பணத்தை அனுபவிக்கக்கூடிய தன்மை, பணத்தை குடும்பத்துக்காகவும் மற்றும் சுப காரியங்களுக்காகவும் செலவு செய்யக்கூடிய தன்மைகள், இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. வாக்கு பலம் பெறப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் தன் பேச்சை ஏன் என் குடும்ப உறுப்பினர் கூட கேட்கல என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்த சிம்மராசி என்பர்கள் இப்போ அவர் சொல்லுவது கரெக்டு தான் அப்படின்னு மற்றவர்கள் உணரக்கூடிய தன்மை இந்த மாதம் அவர்களுக்கு உணர்த்தும். மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய, முயற்சி ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய, தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய அந்த மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் சூரியனோடு சேர்ந்திருக்கார். அப்போ மூன்றாம் அதிபதியும் உங்கள் லக்னாதிபதியும் சேர்ந்திருக்கிறதுனால தன்னம்பிக்கை உங்களுக்கு பெருகப் போகிறது, தைரிய வீரியம் கிடைக்கப் போகிறது, எதையும் சாதிக்கலாம், எதையும் செய்யலாம் என்கின்ற உத்வேகத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அப்போ தன்னம்பிக்கை வேணும் அல்லவா? அப்போ தன்னம்பிக்கை இருந்தாலே, மனதில் தைரியம் இருந்தாலே நிச்சயமாக அத்தனையும் சாதிக்கக்கூடிய அம்சங்களை ஏற்படுத்தும். அதுவும் உங்க ராசிக்கு மூன்றாம் அதிபதி சுக்கிரன். அப்போ சுக்கிரன் அப்படின்னா கலைத்துறை. அப்போ கலைத்துறையில் இருக்கின்ற, அதுவும் குறிப்பாக இசை சம்பந்தப்பட்ட மியூசிக், எழுத்து சம்பந்தப்பட்ட கட்டுரைகள், ஸோ இந்த மாதிரி எழுதி கொண்டிருக்கின்ற, இந்த மாதிரி செய்து கொண்டிருந்தவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, அதன் மூலமாக புகழை அனுபவிக்கக்கூடிய தன்மையும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் எட்டுல போய் மறைஞ்சிருக்காரே. அப்ப தாயின் மூலமாக சில தொல்லைகள் நமக்கு ஏற்படுத்துமே, அல்லது தாய் சொத்துக்கள் ரீதியாக சில தொந்தரவுகள் இருக்குமே, அல்லது சகோதர சகோதரிகள் மூலமாக சின்ன சின்ன பிணக்குகள், சின்ன சின்ன கருத்து, அக்கா தங்கச்சி அண்ணன் தங்கச்சிகள் மூலமாக நான் ஒன்று சொல்றது நீ ஒன்று சொல்றது நீங்கள் சொல்றது கேட்காது, ஒரு மாதிரியான ஒரு இதாக தன்மை இருந்தது அல்லவா? இந்த தன்மை எல்லாமே இந்த வைகாசி 19ஆம் தேதிக்கு அப்புறம் மாற்றம் பெறுகிறது. என நான்குக்குரியவனான செவ்வாய் பகவான் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுக்கு ஆட்சி பலத்தோட வலிமையாக இருந்து பல நற்பலன்கள். என்ன நற்பலன்கள்? இதுவரைக்கும் இருந்த தாயின் தொந்தரவு இருந்தது, தாய் உடல்நலத்தில் பிரச்சனை இருந்தது, அதனால செலவு ஏற்பட்டிருந்தது, அதனால ஒரு மன அழுத்தம் இருந்தது அல்லவா, அது எல்லாமே விலகப் போகிறது. சகோதர சகோதரிக்குள்ளேயே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தது அல்லவா, அதெல்லாம் விலகப் போகிறது. ஒரு வீடு வாங்கணும் என்று ஆசைப்பட்டு கொண்டு நிறைய அலைச்சல் திருச்சல், அந்த இடம் பார்த்து இந்த இடம் பார்த்து எனக்கு செட் ஆகலை, வீடு நல்லா இருக்கான் பட் அந்த இடத்துல ஏதோ குறை இருக்குது, வாஸ்து இருக்குது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு குறை ஏற்படுத்தி கொண்டு அதை சரி செய்ய முடியாமல் அதுக்குள்ளே சிக்கி தவித்து கொண்டு வாங்க முடியாமல் பிரச்சனையோடு இருந்தவர்களுக்கு இந்த வைகாசி 19க்கு அப்புறம் வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயத்திலும் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லலாம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வீட்டின் மூலமாக லாபங்கள், வீட்டின் மூலமாக அதாவது வீடு கட்டி அதை வாடகைக்கு விட்டு அதன் மூலமாக வருமானம், வாடகை வருமானம் வரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது. 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 10ஆம் இடத்தில் உங்கள் ராசிநாதனோடு சேர்ந்திருக்கின்ற காரணத்தால் நீங்கள் நினைத்த காரியங்கள் நடக்கும். நினைத்தவாறு குழந்தைகளினுடைய நலன்கள் திருப்திகரமாக இருக்கும். குழந்தையினுடைய படிப்பு நல்லா இருக்கும். குழந்தைகள் எந்த காலேஜுக்கு போகணும் அல்லது எந்த கோர்ஸ் எடுக்கணும் என்று விருப்பப்பட்டு அதுக்குள்ளேயே இருந்தவர்கள், அந்த எண்ணத்திலேயே மூழ்கி இருந்தவர்கள், அந்த எண்ணங்கள் சக்சஸ் ஆகக்கூடிய தன்மைகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் 6ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் தனக்கு 2ஆம் இடத்தில் இருக்கிறதுனாலையும் 6ஆம் அதிபதியை அந்த 6ஆம் இடத்தை பார்த்தீங்கன்னா குருவினுடைய பார்வை பெறுகிறது. அப்போ கடன்னால அனுகூலம், கடன் வாங்கி இன்னொன்று டெவலப் பண்ணுவது, இது எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் ஆக முடியும். அப்போது கடன் கிடைக்காமல் இருந்தவர்கள், கடன் வங்கியில் அப்ளை பண்ணி அல்லது தொழிலுக்காக விரிவுபடுத்துவதற்கு அப்ளை பண்ணி காத்து கொண்டு அதில் சில தடைகள் ஏற்படுத்தவர்கள் எல்லாம் கடன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். ஒரு சிலருக்கு எதிரிகள் இருக்கத்தான் செய்வார்கள். அந்த எதிரிகளை சமாளித்து, ஏன்னா ரொம்ப நாளாக எதிரி இருந்துகிட்டே இருந்தாங்க, உங்களுடைய ஃபீல்டுலேயே இருந்தாங்க, கூடவே இருந்தாங்க, இவர்தான் எதிரின்னு நமக்கு தெரியல, போட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க, தொல்லைகள் கொடுத்து கொண்டிருந்தார்கள். ஸோ அவர்கள் உங்களை விட்டு விலகக்கூடிய காலம் அல்லது நீங்கள் அவர்களை விட்டு விலகி கொள்ளக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது. 7ஆம் இடத்தில் அதிபதி 7ஆம் இடத்திலேயே வலுப்பெற்றிருக்கார். திருமணம் சார்ந்த விஷயங்கள் சின்ன சின்ன ஒரு தாமதத்தை கொடுத்தாலும் பின்னாடி இந்த மாதத்தினுடைய பின்னாடி சக்சஸ் ஆகக்கூடிய தன்மை, இன்னாருக்கு இவர் என்று அறிமுகப்படுத்தக்கூடிய நிகழ்வுகள் அத்தனையும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. 8ஆம் இடத்தில் ராகு உட்கார்ந்திருக்கார். 8ல் ராகு இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு வெளிநாடு, வெளி ஊர் அல்லது வெளி ஸ்டேட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கத்தான் செய்கிறது. ஒரு வேலை அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அது வெளியில் அப்ளை பண்ணுங்க, வெளிநாட்டுக்கு அப்ளை பண்ணுங்க, உங்களுக்கு சக்ஸஸ் ஆகக்கூடிய தன்மைகள். அது செவ்வாய் 8ல் இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த செவ்வாய் என்பது கோபக்காரகன் அல்லவா, ஆக்ரோசக்காரகன் அல்லவா. அப்போ அடிக்கடி உங்களுக்கு கோபம் ஆக்ரோஷம் அதிகமாக வெளிப்படுத்தும். ஸோ அதை கட்டுப்படுத்தி கொள்வது நல்லது. இது எது வரைக்கும் அப்படின்னா இந்த வைகாசி 19ஆம் தேதி வரை உங்களுக்கு எரிச்சல் ஊட்டக்கூடிய சில தன்மைகள் நடக்கும். ஸோ அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. ஆனால் அதே வைகாசி 19க்கு அப்புறம் செவ்வாயினால் உங்களுக்கு பலவித நன்மைகள், விளையாட்டுத்துறையில் கூடுதல் நன்மைகள், புகழ் பெறக்கூடிய தன்மைகள், அதே சமயத்தில் சிவப்பு நிற தன்மைகள். ஏன்னா செவ்வாய்ங்கிறது சிவப்பு நிற கட்டிடம் அல்லவா. அப்போ காவல்துறை சார்ந்த துறையில் இருக்கின்றவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த 19ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு இடமாற்றங்கள் அல்லது ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நல்லா இருக்குது.
தொழில் ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை விதமான முயற்சிகள் சக்சஸ் ஆகும். 10க்குரியவன் 10ஆம் இடத்திலேயே ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்க போகுது இந்த மாதம் முழுவதும். அப்போ இந்த 10ஆம் இடத்துல 4 கிரகங்கள் இணைவு பெற்றிருக்க போகுது. குரு 10ல போய் அமர இருக்கிறார். குரு 10ல இருந்தால் ஒரு மாற்றம் இருக்க போகிறது. பதவி மாற்றம், உத்தியோக மாற்றம், அடிஷனல் ரெஸ்பான்சிபிலிட்டி, துறை மாற்றம், இந்த துறையிலிருந்து அந்த துறைக்கு மாறுது, ஒரே கம்பெனியில் வேற துறைக்கு மாறுவது, இந்த மாதிரி மாற்றங்களை கொடுக்கக்கூடிய தன்மை. சூரியன் 10ல இருக்கிறதுனால அரசு துறையில் அதிகாரம் செலுத்தக்கூடிய தன்மை, ஒரு சிலருக்கு திடீர் ப்ரொமோஷன், ஒரு சிலர் அரசு துறையில் கற்றுக்கக்கூடிய, துறையில் என்ட்ரி ஆகக்கூடிய, அரசு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், இதெல்லாமே சிறப்பாக இருக்குது. கலைத்துறையில் ஏற்றத்தை, அழகு சார்ந்த தன்மையில் இருப்பவர்கள், அதாவது புதிய புதிய அழகு சம்பந்தப்பட்ட பொருட்கள் விற்பனை செய்வது, பெண்கள் சார்ந்த விஷயத்தில் நன்மை பயக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது. ஸோ இதுவரைக்கும் சொன்னது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன்கள். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஒரு துல்லியமாக ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அல்லது ஒரு சொந்த ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு உங்கள் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அனைத்து விதமான பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.